KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/7/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக தெளிவாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விளக்கம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக கேளுங்க. அதுக்கப்புறம் முழுமையாக கேட்டுட்டு ஃபோன் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கால் பண்ணலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குது. டெய்லியும் விற்பனை பதிவுகள் போட்டுட்ருக்குறவங்க. டெய்லியும் நேரில் வந்து பார்த்து எடுக்கக்கூடிய நண்பர்களும் டெய்லியும் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க. வர முடியாமல் எப்பவும் போல் ரெகுலராக எடுக்கிறவங்க அட்வான்ஸ் மட்டும் பண்ணி ஜாயிண்ட் வாடகையில் எல்லாத்துக்கும் டெலிவரி போய் சேர்கிற மாதிரி அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, ஒரு நூல் சின்னதாகவும் தெரியும். 4 இன்ச்சு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு இருக்குன்னு மதிச்சிட்டோம்னா மட்டும்தான் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுங்க. அது உங்களுக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்தால் ஒரு 8 மாத கன்று அப்படின்னா ஒரு 8 மாத கன்று என்ன வளர்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 8 மாத கன்று நம்ம தெளிவாக பதிவிட்டுருப்போம். ஆனால் ஒரு வயசு கன்றுக்கு மேலே இருக்கக்கூடிய வளர்ச்சி வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும், எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினச்சிக்குவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் ஜோடி காலக்கன்றுகளுக்கெல்லாம் கேட்டு வாங்குறவங்க உங்களுடைய காலக்கன்று எத்தனை புடி இருக்குது அப்படிங்கிறத நம்மகிட்ட சொல்லி நீங்கள் தெளிவாக கேட்டு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க, முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மயிலக்கன்று, கெடாரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. குறைபழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. நல்ல ஒற்றை நாடியில் லேசான வாடல் பதத்தில் ஒரு 6 மாதமான சுழி சுத்தமான கன்று, மயிலக்கன்று, கெடாரி கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. காம்பூல் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது இல்லாமல், கழிப்பு சுழி இல்லாமல் ஒரு மயிலக்கன்று நல்லா மேயற கண்டிஷனில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. விலையில் 2 ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகையை 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அதே போல் ஒரு மாடுகள் கன்றுகள் வாங்குகிறோம் அப்படின்னா அவசரப்பட்டு நீங்கள் ஃபோனில் பார்த்ததையுமே டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணிடுறது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க, வீட்டில் வந்து தெளிவாக கேட்காம பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கப்புறம் 2 நாள் 3 நாள் கழித்து ஜாயிண்ட் வாடகையில் நம்ம அனுப்புகிறோம்னு சொல்லும்போது, இல்லை வந்து அட்வான்ஸ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து, இல்லை அடுத்த நாள் காலையில் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறு விற்பனை பதிவாக போட்டோம்னாவே எவ்வளோ ஒரு நல்ல பொருளாக இருந்தாலும் அது கேள்விகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்குங்க. நம்ம வந்து விற்பனை பதிவு மறு விற்பனை பதிவு போடுறதுக்கு காரணம், யாரோ ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட்டு பண்ணும்போது அடுத்த நாள் சரி மறு விற்பனை பதிவு போடலான்ட்டு போடுறோம். அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டு நம்ம ஏற்றுக்கிறது இல்லைங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு உங்களுது, பிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி என்னவோ அதை தான் நீங்கள் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம 100 ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டாலும் சரி, 5000 ரூபா அட்வான்ஸ் வாங்கினாலும் சரிங்க, அந்த மாடு அந்த கன்று உங்களுக்கு விற்பனை செஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸுக்கு எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். வேறு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 1000 கொடுக்குறோம், 2000 கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படிம்பாங்க. அப்படி நம்ம கொடுக்குறது கிடையாதுங்க. அதே மாதிரி வாங்கினவங்கள நம்ம கூப்பிட்டு கேட்டு கம்பல் பண்ணி இன்னொருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறதும் கிடையாது. விருப்பம் இருந்ததுன்னா பார்த்துக்கலாம், இல்லை அடுத்த பதிவு எது வருதோ நல்லதாக பார்த்து வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான கன்றுங்க, மயில கன்று, கிடாரி கன்று, நல்ல நெட்டு நீளம், கால் கருப்பு தெளிவாக இருக்கும். அளவான வாடல் பதத்தில் இருக்குதுங்க. ரொம்ப வாடலும் இல்லை, ரொம்ப உங்களுக்கு கறிப்பிடியும் இல்லை, கரெக்டான பதத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க கண்ணு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல வாய் கடைசிங்க, அடர் தீவனம் தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்குது. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது, அடிவேறு தொங்கல் இல்லைங்க. நல்ல மயிலையில் நல்ல வால் இறக்கத்தோட மடிகாம்பு சுத்தத்தில் திமிழ் ஏத்தத்துலேங்க, அருந்தாடையில் ஒரு மயிலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, வயது ஒரு 10 மாதம் இருக்குமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 26 ரூபாயில முன்ன பின்ன அனுசரித்து வருமுங்க. அதே மாதிரி எந்த பதிவுலையும் நம்ம இதுதான் ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு, இதை வந்து கம்மி பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறதில்ல. கண்டிப்பாக ரேட் அப்படிங்கிறது அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துட்டு தான் இருக்கிறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல மயில கண்ணாக வந்து சேரும். விருப்பம் இருக்கிறவங்க நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், வயிறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டியானம் போட்ட மாதிரி தெளிவான கன்று. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தால் நீங்கள் பேருந்து நிலையத்துக்கு எப்படி வர்றதுன்னு சரியான வழித்தடத்தை கேட்டுக்குங்க. அந்த பேருந்து நிலையத்துக்கு வந்தீங்கன்னா தாராளமாக நம்ம உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துறோம். இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி திருப்பி கொண்டு வந்து உங்களை பேருந்தில் ஏற்றி விட வரைக்கும் முழு பொறுப்பு எடுத்துக்கிறோமுங்க. நேரில் வந்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனால் போதுங்க. மூணாவது விற்பனை பதிவை பார்த்துட்டு இருக்கிறேங்க. மயில மாடு மூணாம் ஈத்து மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவு. 9 மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. மாடு வந்து இன்றைக்கி கன்று போட்டும் தருவாயில் இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. நம்ம ஆல்ரெடி இது வந்து பார்த்திங்கன்னா மாடு நம்மகிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் 8 நாள் ஆச்சுங்க. நல்லா வாய்க்கடிச்சு இருக்குது. எந்த வித தொந்தரவும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. கடுத்தாரில் இருக்கிற இடம் தெரியாமல் நல்ல வாய்க்கடிசில் ஒரு மாடு தெளிவான மாடாக நல்ல பின்மடியோட மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல மடிகாம்பு ஓசலோடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடை செலக்ட் பண்ணலாமுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்ல மயில மாடுங்க. நீளத்தில் நல்ல நீளமாக இருக்கும். அதே மாதிரி உயரத்துலேயும் தெளிவான உயரம் இருக்குங்க. ரொம்ப கடாமுடான்னு பெருங்கூட்டம் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லை, ஒரு முக்கால் சைஸ் மாடு, பயிர் கொம்பில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கிடாரி தரமாக கடைமுளைப்பில் தான் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். பின்மடி வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் மடி வருங்க. இன்னொரு லிட்டர் மடி வந்து மாடு கன்று போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே இன்னும் லட்சணமாக இருக்கும். மடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வரும்போது தோல் மடி மட்டும்தான் இருந்தது. இப்போ நல்ல மல்லிகைப்பூ வெண்மையாக மல்லிகைப்பூ மொட்டு மாதிரி நல்லா விரிஞ்சு வந்துருச்சுங்க. காம்பு நாளுக்கும் இடைவெளி நல்லா தெளிவாக கிடைக்கும். அதே மாதிரி உட்காந்து பால் கறக்கிறதுக்கு உண்டான சௌகரியம் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. வாய் கடிச்சு நீங்கள் தீவனம் அடர் தீவனத்துக்கெல்லாம் எந்த குறையும் கிடையாது. போட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு நல்லா வாய் கடிச்சாக இருக்குதுங்க. மாடு 3ஆம் ஈத்து 9 மாதம் ஒரு வாரம் சினை ஆயிடுச்சுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. நல்ல கால் கருப்பு மயில மாடுங்க. ஒரு உடசலான மாடு, நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க. காங்கி கன்று போடுங்க. காம்புனாலும் பால் வரும், பாலுக்கு நிற்கும். மற்றபடி கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65 ரூபா பட்ஜெட்டில் நம்ம சொல்லியிருந்தோம். விருப்பம் இருந்ததுன்னா நல்ல பின்மடி மாடுங்க. இன்னும் 1 லிட்டர் மடி ஏறி கன்று போடும்போது மாடு ரெண்டும் பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்கும். எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நேரில் வர முடியாமல் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் மற்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக கேட்டுக்குங்க. ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்றோம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தோம். நல்ல கால் கருப்பு, நல்ல வடவடன், நல்ல வாடல் தரத்தில் குதிரை குட்டியாட்ட சுறுசுறுப்பு படபடப்புலைங்க. 4 கொம்பு ஒரே மாதிரி டைப்பில் நல்ல ஒரு பால் வெண்மையாக வரக்கூடிய கன்று, ஒரு ரத்த செவலையில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. ரெண்டுமே ஒரு ஜோடி நெட்டு நீளத்தில் கரெக்டாக இருக்குதுங்க. வாழை இருக்கும், கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த 5-6 நாளைக்கு முன்னாடி போட்ட பதிவுலேயே வந்து அடுத்த நாள் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. நேரில் வந்தாங்க, ஒரு 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஏற்றி விட்டுறலாம்னு பார்க்கும்போது ஃபோன் எடுக்கலை. சரி பரவாயில்ல அப்படிங்கிறக்காக இன்றைக்கி வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட்ற மாதிரி தான் கூப்பிடுங்க, இல்லை வேண்டாம் நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொன்னீங்கன்னாலும் நம்ம கொடுத்துட்றோமுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கிட்டேயும் வந்து இந்த 500 ரூவா அல்லது 1000 ரூவா வந்து அட்வான்ஸ் வாங்குறதில்ல. ஒரு 5000 ரூபாய் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முழு நம்பிக்கையாக இருக்கும். கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரூவா அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், மாடு பிடிக்கலைன்னா அந்த 5000 ரூவா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எப்படி வந்து மாடு பிடிச்சிக்குவாங்க, இல்லை அதுக்கு உண்டான பதிலாகவும் தெளிவாக சொல்லுவாங்க. இந்த 500 1000 வாங்கிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம ஒரு பதிவிலும் தெளிவாக சொல்கிறோம். வேண்டாம்னா ஒரு ஃபோன் பண்ணி வேண்டாம்னு சொல்லிட்டா கூட அடுத்தது நம்ம எங்கே யாருக்கு விற்கணுமோ அதுக்கு உண்டான மாதிரி தெளிவாக நம்ம விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று விற்றதுக்கப்புறம் 2 நாளாக வந்து ஃபோனும் நிறைய வந்துட்டு இருந்தது. நேரில் வர்றவங்களும் இந்த 2 கண்ணை கொடுங்கன்னு கேட்டாங்க. நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம கொடுக்க முடியாது. பார்ட்டி வந்து 2 நாள் கழித்து வெள்ளிக்கிழமைக்கு மேலே சனிக்கிழமை ஏற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஃபோனில் ரெஸ்பான்ஸு சுத்தமாக இல்லைங்க. அதனால் இந்த மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம். இந்த ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள் இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 47,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.